Vidyasree Subramaniam thought for the day. அனைவருக்கும் மகிழ்ச்சியான காலை வணக்கம். அறநெறி தலைப்பு தெரிதல். முடியும் என்று தெரிந்தால் முயற்சி எடுங்கள், முடியாது என்று தெரிந்தால் பயிற்சி எடுங்கள். இனிய வணக்கம். இது தினேஷ் லண்டன்ல அனுப்பிச்சாங்க. Thank you Dinesh. போன வாரம் ஒரு பையன் வந்து நம்ம கடைக்கு வந்திருந்தாரு. வந்துட்டு மார்க்கெட்டிங் பத்தி பேசிட்டு இருந்தார். மார்க்கெட்டிங் பத்தி பேசிட்டு அப்புறம் நான் வந்து இந்த ஜஸ்ட் டயல் அந்த விஷயம்லாம் பேசிட்டு இருந்தோம். பேசிட்டு இருந்துட்டு அப்புறம் அவர்கிட்ட, மேடம் எனக்கு ஒரு சந்தேகம் கேட்கலாமா? கேளுங்கப்பா அப்படின்னேன். மேடம் நான் வந்து ரொம்ப ரொம்ப வெக்ஸாக இருக்கேன் மேடம். எப்போ வெயில போனாலும் நான் கருத்து போயிடுறேன். இங்கே பாருங்களேன், என் க என்னோட ஷர்ட்டுக்கு அந்த பக்கம் கலர்லாம் மாறி போயிடுச்சு, இங்கே எல்லாம் முகம்லாம் கருப்பாக இருக்குது, ஆனால் என்னோட உடம்புக்குள்ள வந்து வெள்ளையாதாங்க மேடம் இருக்கேன் அப்படின்னோடனே, ஆமாப்பா நீங்கள் வெயிலில் போறீங்க, வெயிலில் போனால் கருத்து தானே போவீங்க, அதனால ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்னோடனே, இல்லைங்க மேடம் பார்த்தாவே நல்லா இல்லை, இல்லை இது ஒரு கலர் அது ஒரு. நான் சொன்னேன், நீங்கள் வந்து உங்கள் உடம்பு ஃபுல்லாக உங்கள் ட்ரெஸ்ஸு போட்டு மறைச்சிருக்கீங்க, உங்கள் வெளியில தெரிகிற இடம் கருப்பாக இருக்கா வெள்ளையா இருக்கான்னு எனக்கு தெரியாது இல்லையா, எனக்கு நார்மலாக தானே தெரியுது அப்படின்னா அந்த பையனுக்கு வந்து நான் சொல்றது ஏற்றுக்க முடியும். இல்லைங்க மேடம், நான் அப்படி பிரி இப்படி நான் வந்து என்னோட ஸ்லீவை மடிச்சேன்னா உங்களுக்கு கலர் டிஃப்ரென்ஸ் தெரியும் அப்படின்னா, பா நீ ஸ்லீவை மடிச்சாதானே எனக்கு தெரியும், நீ ஸ்லீவை மடிக்கலைன்னா எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னதுக்கு அந்த பொண்ணு அந்த பையனுக்கு ஒன்று நான் என்ன சொல்ல வரேன்னு ஆக்சுவலி வந்து ஒரு யோசனை பண்ணாப்புல. நான் சொன்னேன், பாருங்க நம்ம ஸ்கின்னு வெயில போனா கருத்து போனாதான் நம்ம ஸ்கின் நல்லா இருக்குன்னு அர்த்தம், நம்ம ஸ்கின்க்கு மேல இருக்கிற விஷயங்கள் நல்லா வேலை செய்யுதுன்னு அர்த்தம். நீங்க வந்து கருத்தே போகக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அப்படின்னா உங்க ஸ்கின் வந்து அந்த பாதுகாக்கும் தன்மையை இழந்துருச்சுன்னு அர்த்தம் அப்படின்னோடனே, ஆஹ் அப்ப நான் கருப்பா இருந்தா பரவாயில்லையா? நான் சொன்னேன், நம்ம ஊருக்கு நம்ம வெயிலுக்கு தோல் எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இருக்கணும். எக்ஸஸா பிரச்சனை வரவங்களுக்கு தான் நீங்க வந்து பார்க்கணும், இதெல்லாம் நார்மலா இருக்கு. நீங்க வெயிலுக்கு போகும்போது நிறைய தண்ணி குடிச்சிட்டு போனீங்கன்னா போதும் அப்படின்னு சொன்னேன். மேடம் அப்புறம் சன்ஸ்கிரீன் போட்டுக்குவா? நான் சொன்னேன், எதுக்குப்பா சன்ஸ்கிரீன் போடுறீங்க அப்படின்னு. வெயில இருந்து என்னை பாதுகாப்ப. நீங்க சொன்ன, நீங்க போய் விட்டமின் டி டெஸ்ட் பண்ணி பாருங்க, நம்ம ஊர்ல தொண்ணூத்தொன்பது சதவீத பேருக்கு வந்து விட்டமின் டி ரொம்ப குறைவா தெரியுமா. நிறைய பேர் இந்த சன்ஸ்கிரீன் போட்டுட்டு இருக்கீங்க, வெயில போய் நிக்க மாட்டேங்கிறீங்க. கருத்து போகணும், கருத்து போனாதான் நம்ம ஸ்கின்ல நம்ம வந்து டேனிங் எஃபெக்ட் இருக்கு, ஓகே நம்ம ஸ்கின்னு நம்மளை வந்து பாதுகாக்குது. ஏன் வந்து கருத்து போறோம்? உங்களுக்கு சூரிய ஒளியோட அதிக பெனிட்ரேஷன் இருக்கக்கூடாதுன்னு. ஆனா அந்த கருத்து போறதே தவிர்த்தீங்க அப்படின்னா சூரிய ஒளியால கிடைக்க வேண்டிய விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்காம போயிருமே. அதை வந்து உங்களுக்கு புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா சன்ஸ்கிரீன் சன்ஸ்கிரீன் சொல்லிட்டு சன்ஸ்கிரீன் பைத்தியம் பிடிச்சிருக்காங்க. சன்ஸ்கிரீன் எதுக்கு போடணும்? சிலவங்க எல்லாம் வீட்டுல இருக்காங்க, அவங்க என்ன சொல்றாங்க, மேடம் நானு வெளிச்ச லைட்டு கட்டில இருந்தாலே கருத்து போயிடுறேன், அதனால நான் சன்ஸ்கிரீன் போடுறேன். சன்ஸ்கிரீன் வந்து தேவையே இல்லை. யாருக்கு சன்ஸ்கிரீன் வேணும் அப்படின்னா உங்க ஸ்கின் வந்து சென்சிடைஸ் ஆயிருக்கும், உங்களுக்கு ஸ்கின்ல ஒரு ப்ராப்ளம் இருக்கும், வெயில போனா ஸ்கின் வந்து அதிகமா ரியாக்ட் பண்ணும். அவங்க மட்டும் போட்டா போதும், எல்லாரும் போட வேண்டியதில்லை. கருத்து போறது அப்படிங்கிறது ஒரு நார்மலான விஷயம். இந்த கருத்து போறத நீங்க வந்து தவிர்க்கணும் அப்படின்னா ஒண்ணும் இல்லை, நீங்க நிறைய தண்ணி குடிங்க. உங்க ஸ்கின் ஹைட்ரேட்டடா இருந்தாவே அதிகமா ஸ்கின் கருத்து போகாது. இல்லாட்டி உங்களுக்கு ரொம்ப எண்ணெய் வழியிற ஸ்கின்னு வச்சுக்கோங்களேன், அது கருத்து போகும். அதுக்கு வந்து அந்த எண்ணெயை குறைக்கிறதுக்கான க ஆயில் பேலன்சிங் ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க. சாதாரணமா போய் சன்ஸ்கிரீன் போட்டு போகாதீங்க. ஒரு எஃப்டிஏ ஃபாரின்ல இருக்கிற ஒரு சர்டிபிகேஷன் இது வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து சன்ஸ்கிரீன் போட்டீங்கன்னா ரெண்டு மணி நேரம் கழிச்சு உங்க பிளட் டெஸ்ட் பண்ணா அந்த சன்ஸ்கிரீனோட கெமிக்கல் உங்க பிளட்ல வந்திருக்கான். அந்த அளவுக்கு வந்து பெனிட்ரேட் ஆகி உங்க ஸ்கின்னோட மெட்டபாலிசமே மாத்திருதான். ஸோ நீங்க சன்ஸ்கிரீனை வந்து ரொம்ப நார்மலா ரொம்ப கேஷுவலா ஒரு சாதாரண ஒரு க்ரீம் தானே அப்படின்னு போடாதீங்க. நான் வந்து என்ன சஜஸ்ட் பண்ணேன், ஈவன் பவுடர் கூட தேவையில்லாம போடாங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறீங்கன்னா போடுங்க, டெய்லி பவுடர் போடாதீங்க, குழந்தைங்களுக்கு பவுடர் போடாதீங்க. உங்க ஸ்கின்னை நீங்க தான் பாத்துக்கணும். நம்ம வந்து என்னன்னே புரியாம நிறைய விஷயத்த பண்றோம். நீங்க போடுற விஷயங்கள் எங்க போகும்? இது ஒண்ணு உங்க கிட்னிக்கு போகும், லிவருக்கு போகும், ஏதாவது ஒரு இடத்துல உங்க ஆர்கன் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும். ஸோ நீங்க உங்களை பாதுகாக்கிறதுக்கு விவரம் தெரியாம எதுவும் பண்ணாதீங்க. சன்னை என்ஜாய் பண்ணுங்க. வெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு லெமன் நல்ல ஒரு லெமனை புழிஞ்சு விட்டு ஒரு டம்ளர் மோர் குடிச்சிட்டு போய் வெயில நில்லுங்க. உங்களுக்கு ச சூரிய ஒளியில இருந்து கிடைக்க வேண்டிய பல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க சூரிய ஒளியில இருந்து கிடைக்க வேண்டிய விஷயங்கள் நீங்க எடுத்துக்கல அப்படின்னா வயசா வயசா என்னன்னா உங்க எலும்புல இருந்து உங்க உங்களுக்கு வேணுங்கிற சத்து உங்க எலும்புல இருந்து அது உரிய ஆரம்பிச்சிரும். அப்பதான் பாத்தீங்கன்னா எலும்பெல்லாம் ரொம்ப வீக் ஆக ஆரம்பிச்சிரும், உங்களுக்கு எலும்பெல்லாம் தின்னாக ஆரம்பிச்சிரும். ஸோ தயவுசெய்து இப்ப வெயில நில்லுங்க. எப்ப பார்த்தாலும் சன்ஸ்கிரீன் போடாதீங்க. சன்ஸ்கிரீன் தேவை இருக்கவங்க மட்டும் போட்டா போதும், ஆர்டினரியா இருக்க யாருமே போட தேவையில்லை. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டவுட் இருந்தா கொஸ்டின் பண்ணுங்க, நம்ம கண்டிப்பா ஆன்சர் பண்றோம். ஓகே.